தில்லை நகரா தேரடி தெருவா அங்கிருக்காவோ வீடு.
தமிழ்நாட்டிலேயே மூணாவது பெரிய bus stand நம்ம திருச்சியில் இருக்கிற இப்போ கட்டியிருக்கிற புது bus ஸ்டாண்டு தாங்க. இந்த bus ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில மெயின்டெனன்ஸ் காரணத்துக்காக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு இப்போ மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துருச்சு. வாங்க இப்போ bus ஸ்டாண்டு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா திருச்சியில் இருக்கிறோங்க. நம்ம திருச்சியில் இருக்கிற புது bus ஸ்டாண்டு பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்து இந்த bus ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. திருச்சியிலே எந்த அளவுக்கும் கிராண்டாக இல்லாமல் அவ்வளோ பெரிய ஒரு கிராண்ட் ஓப்பனிங்கை கொடுத்துருந்தாங்க. வேற லெவலில் இருந்துச்சு bus ஸ்டாண்டை பற்றி பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில மெயின்டெனன்ஸ் காரணமாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு இடையில க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறாங்க. இன்றைக்கி பதினாறாம் தேதி, ஜூலை பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா திரும்பவும் bus ஸ்டாண்டு நடைமுறைக்கு வருது மக்கள் பயன்பாட்டுக்கு. நம்ம இன்றைக்கி இந்த bus ஸ்டாண்டில் என்னெல்லாம் புதுசாக மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க, முன்ன இருந்ததுக்கு இப்போ என்னெல்லாம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, என்ன சேஞ்சஸ் ஆகிருக்கு, அதனால தான் இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். bus ஸ்டாண்டுக்கு ரைட் சைடில் இன்னும் அந்த பில்டிங்லாம் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம் bus ஸ்டாண்டை பற்றி. அதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கு நடந்துகிட்டு தான் இருக்குது. அது கொஞ்சம் பெரிய ஒர்க்குங்கிறதுனால இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அது ஃபினிஷிங் ஆகிறதுக்கு. இப்போ நம்ம bus ஸ்டாண்டுக்கு முன்னாடி கரெக்டாக போய்கிட்டு இருக்கிறோங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு bus ஸ்டாண்டு வியூ இப்படி தான் இருக்கும். நேராக பார்த்தீங்கன்னா bus ஸ்டாண்டுக்கு முன்னாடி trichy டு மதுரை பைபாஸ், இந்த பைபாஸில் தான் அந்த bus ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்குது கரெக்டாக. நம்ம trichy பஞ்சப்பூர் bus ஸ்டாண்டு அமைஞ்சிருக்கிற அந்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா நாற்பது ஏக்கருங்க. நாற்பது ஏக்கர் சுற்றளவில் தான் அந்த பஞ்சப்பூர் bus ஸ்டாண்ட் அமைச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மூணாவது பெரிய bus ஸ்டாண்டு நம்ம trichy பஞ்சப்பூர் bus ஸ்டாண்டு தான். இந்த bus ஸ்டாண்டு கட்டுறதற்கான செலவு பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி செலவாயிருக்குதுங்க. கோடி கணக்கில் தான் இந்த bus ஸ்டாண்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த bus ஸ்டாண்டில் டோட்டலாக நானூற்றி ஒரு bus நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து மப்சல் bus நூற்றி இருபதும், லாங் டேர்ம் நூற்றி நாற்பத்தி ஒரு பஸ்ஸும், ஷார்ட் டேர்மு எண்பத்தி நாலு பஸ்ஸும், சிட்டி பஸ்ஸு ஐம்பத்தி ஆறு பஸ்ஸும், டோட்டலாக நானூற்றி ஒரு bus நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. bus ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் trichy போகிற சைடே இன்னும் வந்தோம் அப்படின்னா ஒரு புதுக்கோட்டை ரோடு வந்து இடையில போகும். அதை தாண்டி வந்தோம் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா கனரக சரக்கு வாகன முனையம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இதுலேயும் பாருங்க ஏகப்பட்ட கடைகள் வச்சிருக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த bus ஸ்டாண்டு கணக்கிலேயே தான் சேர்த்து வரும். இப்போ நம்ம bus ஸ்டாண்டுக்கு வந்திருக்க டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணிங்க. நைட்டு ஏழு மணி ஆயிடுச்சு. ஏன்னா மார்னிங் வந்திருந்தால் வீடியோ எடுக்க முடியலைங்க, வெயில் ஓவராக இருந்தது. அதனால சரி ஈவினிங் போனால் கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும், ஃபுல்லாக சுற்றி பார்த்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இப்போ இந்த டைமிங்கில் செட் பண்ணி வந்திருக்கிறோம். இப்போ நம்ம bus ஸ்டாண்டில் போய் உள்ளே சுற்றி பார்க்கலாம் என்னென்னலாம் புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கிற இந்த டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி ஈவினிங்க. பதினாறாம் தேதி தான் bus ஸ்டாண்டுக்கு மார்னிங் ஓப்பன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம பதினஞ்சாம் தேதி ஈவினிங்கே வந்திருக்கிறோம். bus ஸ்டாண்டில் உள்ள ஏசி இருக்குங்க, அதனால் செம்மையாக கூலிங்காக இருக்கும். எந்த bus ஸ்டாண்ட்லேயுமே இல்லாத அளவுக்கு இந்த bus ஸ்டாண்டில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம ஏசி ஃபுல்லாகவே இருக்குங்க. bus ஸ்டாண்டு ஃபுல்லாகவே கூலிங்காக தான் இருக்கும். bus ஸ்டாண்டு போகிற வழியிலே லெஃப்ட் சைடில் எங்கே பாருங்க ஒரு சின்னதாக செக் போஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இதில் லெஃப்ட் சைடு போனோம் அப்படின்னா நேராக புதுக்கோட்டை ரோடுங்க. இங்கேருந்து புதுக்கோட்டை ஐம்பது கிலோமீட்டர் போட்டிருக்கிறாங்க. bus ஸ்டாண்டு இங்கேருந்து பார்க்கறதுக்கு பாருங்க எப்படி ஜொலிக்குது அப்படின்னு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் நடந்துட்டு இருந்தாண்டி லைட்டிங்லாம் எதுவுமே போடலை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் லைட்லாம் பார்க்கறதுக்கு இப்போ தாங்க சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு என்ன ஒரு சர்ப்ரைஸ்ன்னு பாருங்கள். bus ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் எவ்வளோ ஆட்டோ நிறுத்தி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே ஆட்டோ தாங்க. இது பஸ் ஸ்டாண்டா இல்லை ஆட்டோ ஸ்டாண்டானே தெரியல, அந்த அளவுக்கு ஆட்டோ கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்காக கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வரணும் சீக்கிரமா அப்படிங்கிறதுக்காக இந்த ஆட்டோஸ்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நூறு ஆட்டோக்கு மேலே இருக்குங்க. ரெண்டு சைடுமே பாருங்க, இங்கேருந்து அந்த எண்டு வரைக்குமே வச்சிருக்காங்க. நம்ம ரெகுலராக சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தான் அடிக்கடி எல்லா ஊருக்கும் பஸ் ஏறி போயிட்டு இருப்போம். சத்திரம் பஸ் ஸ்டாண்டோட சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் தான் அதிக பஸ் இருக்கும் முன்னாடி. இப்போ வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட் ஓப்பனிங் பண்ணதுலேருந்து எந்த பஸ்ஸாக இருந்தாலும் இங்கே தான் இனிமேல் வந்து ஏறணும். அதனால் ஃபஸ்ட் டைம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது போக போக அப்படியே பழகிக்க வேண்டியதான், வேறு ஆப்ஷன் இல்லை. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டோட லெஃப்ட் சைடு இருக்கிறவங்க இங்கே ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா வண்டி உள்ளே போக முடியாது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்லேயே அந்த ஸ்பீட் பிரேக்கர் இப்போ தான் போட்டு வச்சிருக்கிறாங்க ஃப்ரெஷ்ஷாக. அதனால் இப்போதைக்கு நம்ம இந்த வழியில் போக முடியாது. நம்ம பஸ் ஸ்டாண்டோட முன் சைடு பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு ஓப்பனிங் இருக்குது. இதில் தான் இப்போ உள்ளே போய் போகிறோம். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மொத்தம் நாலு ஓப்பனிங் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி ஓப்பனிங், இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இருக்கிற ரெண்டு குட்டி ஓப்பனிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய ஓப்பனிங் அங்கிட்டு இருந்துச்சு. நம்ம போய் ஃபஸ்ட்டு பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு வேகத்தடை போட்டு வச்சிருந்தாங்க. ஸ்பீடு பிரேக்கர் இப்போ தான் புதுசாக போட்டு வச்சிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிற மாதிரியே தான் பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் ஒரு ஓப்பனிங் இருக்குது. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு முன்னாடி இருக்கிறோங்க. பஸ் ஸ்டாண்டு முன்னாடி இங்கே ஒரு சின்னதாக ஒரு பார்க்கிங் வசதி மாதிரி வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ கார்லாம் வந்துட்டு உள்ளே பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்காக வச்சுருக்கிறாங்க. thiruchirapalli சிட்டி கார்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ரைட் சைடில் இங்கிலீஷில் எழுதி வச்சிருக்காங்க. லெஃப்ட் சைடில் thiruchirapalli மாநகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்காங்க தமிழில். பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் மாதிரி இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டு மாதிரியே இல்லை, நல்லா முன்னாடி அந்த கார்டன் மாதிரிலாம் வச்சு வச்சிருக்காங்க. ரெண்டு சைடுமே வச்சிருக்கிறாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுங்க. நம்ம மொபைலில் பார்க்குறதுக்கு இப்போ சின்னதாக தெரியும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த எண்டுக்கு நடந்து போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அந்தளவுக்கு ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு தான் முன்னாடி என்ட்ரன்ஸு. இதுதான் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸுங்க. பார்க்குறதுக்கு மூணு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும், ஆனால் ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் தான். ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா டிசைனிங்காக கண்ணாடி ஓப்பனிங் வச்சிருக்காங்க. மேற்கூரை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ணாடியில் தாங்க வச்சிருக்காங்க. அதுவே நல்லா இருக்கும். ஒரு ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த செட்டப்பில் இருக்குது. நேராக உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா தகவல் உதவி மையம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து செம்மையாக ஏருங்கன்னு கொடுக்குதுங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்குது காற்று. பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே இருந்ததுக்கும் பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்ததுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுதுங்க. ஏசி வந்து உள்ளே நல்லா உள்ளே ரன் ஆகிட்டு இருக்கு. அதனால் மேலே பாருங்கள் அந்த ஏசி ஓப்பனிங் வந்து வச்சுருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரையுமே ஏசி இருக்குது. அதனால் உள்ளே வந்தோடனே நல்லா சில்னஸ் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இங்கே பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு கட்டினதுக்கான அந்த டீட்டெயிலிங் அந்த ஃபோட்டோஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. எந்த ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பித்து எந்த ஸ்டேஜில் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜுமே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க வியூக்காக. இந்த சைடு பாருங்கள் பஸ் ஸ்டாண்டோட பஸ் டீட்டெயிலுங்க, எந்தெந்த டயத்துக்கு எந்தெந்த பஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்இடி போர்டில் ஒரு பெரிய சைஸ் போர்டில் வந்துட்டு இங்கே ரன் ஆகிட்டு இருக்கு. அதுலேயும் இதுலேயும் பாருங்கள் எனக்கு என்ன ஒரு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதில் வந்துட்டு ஃபுல்லாகவே தமிழில் வச்சுருக்கிறாங்க. பஸ்ஸோட டீட்டெயில் ஊர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழில் போட்டிருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே படித்து தெரிஞ்சுக்கிற வசதியில் வச்சுருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இந்த எல்இடி போர்டு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் இல்லைங்க, நல்லா ரொம்ப பெரிய சைஸ். ஒரு அண்ணன் நடந்து வராங்க பாருங்கள், அந்த அண்ணனுக்கும் அந்த போர்டுக்கும் பாருங்கள் எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பெரிய சைஸ் எல்இடி போர்டு தான், எங்கேருந்து பார்த்தாலுமே ஈஸியாக தெரியும், எழுத்து படித்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய சைஸில் வச்சுருக்கிறாங்க.
மேலேயே பாருங்கள், அந்த ஏசிக்காக வெண்டிலேட்டர் அதை வச்சுருக்கிறாங்க பாருங்கள். பஸ் ஸ்டாண்டில் ரைட் சைட்லேயுமே இருக்குது, லெஃப்ட் சைட்லேயுமே இருக்குது. ரெண்டு சைடுமே அந்த ஏசி வந்து காற்று நல்லா ஜில்னஸ் சூப்பராக இருக்குது உள்ளுக்குள்ளே. busstand இப்போ நம்ம பதினாறாம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது பதினஞ்சாம் தேதி ஈவினிங். இப்போ நைட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சுங்க. வீடியோ இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே நிறைய அதிகாரிகள்லாம் வந்துட்டு எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உள்ள busstand எல்லாமே வேலைகள் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே சுற்றி வளைச்செல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நிறையா பேர். இப்போ நம்ம அப்படியே busstand என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் பேக் சைடு வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டோட மினியேச்சர் இங்கே வச்சுருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டோட மினியேச்சரே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இது வந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் வச்சுருந்தாங்க. இப்போ வந்துட்டு அந்த இடத்துல எந்த டிஸ்டர்பன்ஸும் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பஸ் ஸ்டாண்டோ உள் சைடு இங்கிட்டு வச்சுருக்கிறாங்க. மினியேச்சர் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட் செட்டிங்கோட பக்காவாக இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டை நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா எப்படியும் ஒரு நாள் ஆகிடுங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய busstand ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்க்கலாம். ஏன்னா கீழே மேலே மாடியும் இருக்குது, கீழே அண்டர் கிரவுண்டும் இருக்குது பார்க்கிங்கு. அதனால் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியாது. மினியேச்சரில் வந்துட்டு மேலே இருக்கிறது மட்டும்தான் வச்சுருக்கிறாங்க. இதில் பாருங்கள், மேலே பக்கத்துலேயே போர்டில் வச்சு இந்த பஸ் ஸ்டாண்டோட டீட்டெயிலிங் போட்டிருக்கிறாங்க. என்னென்னலாம் அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே டீட்டெயிலிங் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வாங்க நம்ம பஸ் ஸ்டாண்டில் போய் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே வந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சுங்க. அந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால யாரையுமே உள்ளே அலோவ் பண்ணலை. இங்கே பாருங்கள், எலிவேட்டர்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது, ஒர்க்கிங்கில் இருக்குங்க. போன டைம் வரும்போது லாஸ்ட்டாக இதே மாதிரி தான் ஒரு நாள் தான், ஒரு நாளோ ரெண்டு நாளோ தாங்க ஒர்க்கிங்கில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ ஒர்க்கிங்கில் இருக்குது. இங்கே உள்ளேயே பார்த்தீங்கன்னா இங்கிட்ட கடைகள், இங்கே மயில் மார்க் மிட்டாய் கடைன்னு சொல்லிட்டு இப்போ தாங்க ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு கடையாக நான் எனக்கு தெரிஞ்சு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இனிமேல் ஒவ்வொரு கடையாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா விடிஞ்சால் எல்லாமே கடை எல்லாமே ஓப்பன் ஆகிடும். ஏன்னா அந்தளவுக்கு மக்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சிடும் இனிமேல். இங்கே பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற இந்த கடைகளோட வாடகையை கேட்டிங்கன்னா நமக்கே ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா கடைகளோட வாடகை கேட்டிங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வாடகை கொடுத்து இங்கே பஸ் ஸ்டாண்டில் ஓடுமா அப்படிங்கிறது மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் தெரியும். இங்கே பஸ் ஸ்டாண்டில் ஒரு சில கடைகளில் கேட்கும்போது இருபதாயிரத்துல இருந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவும் இன்னும் ஒரு சில கடைகளில் கேட்கும்போது அதிக அளவில் முப்பத்தஞ்சாயிரம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வாடகை இருக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்க, கடைகளோட வாடகை அதிகமாக இருக்கவும் தான் இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் விலைவாசியும் அதிகமாக சொல்கிறாங்க. எம்ஆர்பி ரேட்டை விட சில கடைகளில் அதிகமாக சொல்கிறதற்கான காரணம் நமக்கு அப்போதைக்கு ஒன்றும் தெரியலை. இப்போ யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த அளவுக்கு வாடகை கொடுத்து கட்டுப்படி ஆகலாம் அப்படின்னா அவங்க எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம நேராக எலிவேட்டரில் மேலே போனோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு மினி bus எல்லாமே இங்கே மேலே தாங்க நிற்கும். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு இருக்குது. இங்கே மேலே வர்றதுக்கு மூணு வழிகள் இருக்குங்க. லிஃப்ட்டும் இருக்குது, எலிவேட்டரும் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸும் வச்சுருக்கிறாங்க. மூணு வழியிலையும் மேலே வந்துட்டு போய்க்கலாம். இந்த அளவுக்கு வச்சுருந்தாலுமே அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். ஏன்னா பெரிய பஸ் ஸ்டாண்டில் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா இதில் போயிட்டு வர்றதே அதிக க்ரௌடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே எல்லாமே மினி bus தாங்க. லோக்கல் bus எல்லாமே மேலே தான் நிற்கும். கீழே போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் அவுட்ரு போகிற bus எல்லாமே கீழே இருக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடு இருந்து பஸ்ஸு மேலே ஏறி இறங்குறதுக்காக ரூட் வச்சுருக்கிறாங்க.
இது ஃபுல்லாகவே பஸ் ஸ்டாண்டு மேற்கூரைங்க. போன டைம் மழை அடிச்சதுனால பார்த்தீங்கன்னா அந்த மேற்கூரையெல்லாம் டேமேஜ் ஆகி அதிகமாக உள்ள மழை ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. மழை தண்ணியெல்லாம் ஃபுல்லாக உள்ளே வந்துட்டு இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு கீழே எந்த அளவுக்கு ஏசி கூலிங் இருக்கோ அதே அளவுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே ஏசி இல்லாட்டியும் இங்கே வந்துட்டு நல்லா காற்றடிக்குதுங்க. சூப்பராக செம்மையாக இருக்குது. ஏன்னா மேலே கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிறதுனால ஃபுல்லாக ஓப்பனிங்கில் தான் இருக்குது, ஓப்பனாக. அதனால் காற்று மேலே ஜில்லுன்னு அடிக்குதுங்க, சூப்பராக இருக்குது. இதில் பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே இருந்து கீழே போகிறதுக்காக ஸ்டெப்ஸ் வச்சுருக்கிறாங்க. இது வந்துட்டு நார்மல் ஸ்டெப்ஸ் தான். கீழே மூணு வழி இருக்குதுன்னு சொன்னால அதில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு பார்த்தாச்சு, எலிவேட்டரும் பார்த்தாச்சு. இதுதான் ஸ்டெப்ஸு. ஸ்டெப்ஸு ஓரளவு நல்லா தான் இருக்குது. இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ஃபேன் வச்சுருக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே ஓப்பனிங்கில் மேலே ஃபேன் வச்சுருக்கிறாங்க. அதில் போயிட்டு உள்ள என்ட்ரன்ஸில் போயிட்டு வரும்போது நல்லா ஜில்லுன்னு காற்றடிச்சிட்டு இருக்குது. இங்கேருந்தே நம்மளால் கீழே வந்து தரைதளத்தை பார்க்க முடியுது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே நமக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா அங்கே சீட்டிங் கெப்பாசிட்டி அதிகமாக வச்சுருக்கிறாங்க. சில பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா உட்காரதுக்கு இடமே இருக்காது. எங்கனையுமே நடைமேடையில் எங்கனையுமே உட்காரவே முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த சும்மா காங்கிரீட்டில் தான் செவுரு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அது வந்துட்டு அந்தளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது. ஆனால் இங்கே வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் அதிக அளவு சீட்டிங் கெப்பாசிட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த சைட்லாம் பாருங்கள் நிறையா வச்சுருக்கிறாங்க, எல்லா லைன்லேயுமே இருக்குது. இங்கே மேலேயுமே பாருங்கள் காரெல்லாம் வந்துட்டு பைக்லலாம் வந்துட்டு எல்லாம் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க நம்மள மாதிரியே நிறையா பேர். அடுத்ததாக இந்த பஸ் ஸ்டாண்டில் ஏசி தாங்க பார்க்க போகிறோம். அந்த ஏசி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவுட்ரு லைன் இங்கேருந்து தாங்க போய்கிட்டு இருக்குது. ஏசியோட டன் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுநூற்றி நாலு டன்னுங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஃபுல்லாகவே எழுநூற்றி நாலு டன் ஏசி வந்துட்டு இந்த இதுலேருந்து தான் சப்ளை போய்கிட்டு இருக்குது. அந்தளவு கூலிங் உள்ளே இறங்கிட்டு இருக்குது. இதுலேயே இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு வந்து ஆறு வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எலிவேட்டரும் பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. அதுக்கப்புறம் எல்இடி டிஸ்பிளே போர்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது போர்டு வச்சுருக்கிறாங்க, பெரிய போர்டு. அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஆறு சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ரூம்லாம் ஏகப்பட்ட ரூம்ஸ் வச்சுருக்கிறாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா பாலூட்டும் அறை, அப்புறம் பாதுகாவலர் அறை, அடுத்தது நேரங்காப்பாளர் அறை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியான அறைகள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அடுத்து இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே புக் ஸ்டோரும் வச்சுருக்கிறாங்க. அடுத்தது ஃப்ரீ ஒய்ஃபையும் இந்த பஸ் ஸ்டாண்டில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் சார்ஜர், மொபைல் ஃபோன் சார்ஜர் வந்து ஃப்ரீயாகவே போட்டுக்கிறதுக்காக மொபைல் சார்ஜர், ஃப்ரீ சார்ஜரும் வச்சுருக்கிறாங்க.
அதே மாதிரி இங்கே ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக சிறுநீர் கழிப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எழுபத்தி மூணும் கழிவறை வந்துட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டும் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயே கீழே அண்டர் கிரவுண்டில் டூ வீலர் பார்க்கிங் வந்துட்டு ஒரே சமயத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு டூ வீலர் ஒரே நேரத்தில் பார்க் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு பெரிய டூ வீலர் பார்க்கிங் வந்துட்டு இங்கே அண்டர் கிரவுண்டில் வச்சுருக்கிறாங்க.
அதுக்கப்புறமா தரைத்தளத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு டூ வீலர் வந்துட்டு ஒரே நேரத்தில் நிறுத்தி வச்சுக்கிற மாதிரி பார்க்கிங் வச்சுருக்கிறாங்க. கார் வந்துட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினாறு கார் ஒரே சமயத்தில் நிறுத்திக்கிற மாதிரி தரைத்தளத்தில் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் கரண்ட் இல்லாட்டியும் பார்த்திங்கன்னா ஜென்ரேட்டரால் அங்கே வந்து கரண்ட் சப்ளை கொடுக்குற அளவுக்கு ஜென்ரேட் வசதியும் வச்சுருக்கிறாங்க.
இப்போ நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிற ரெஸ்ட் ரூம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மேலே வந்துட்டு மினி பஸ் எல்லாமே நிற்கும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இதே மாதிரி ரெஸ்ட் ரூம் வந்து ஒரு நாலஞ்சு இது வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு இதுதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அங்கே தண்ணி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஸ்பீடாக ஒன்றும் வரல, ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க.
பரவாயில்ல, நல்லா இருக்குது. தண்ணி வரதே பெரிய விஷயம். இந்த சைடு முன்னாடி ஒரு சின்ன மிரர் வச்சுருக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கீழே ரொம்ப ஊற்றி போய் கிடக்குதுங்க. எல்லாம் செக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தண்ணி வருதா கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கீழே ஃபுல்லாக சிந்திருச்சு போல். எல்லாம் சாக்கடை மாதிரி சகதியாக கிடக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிறோம். இங்கே வந்து மேலே வந்து ரெண்டு மூணு கடை வச்சுருக்கிறாங்க. அந்த கடைக்கான திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வழியாக எடுத்து கொண்டாந்து மேலே இங்கே கடைக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு லிஃப்ட் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஒரு லிஃப்ட்டு தான் ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம கீழே அண்டர் கிரவுண்டு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பஸ் ஸ்டாண்டு வெளியே இருந்து பார்க்கவே இவ்வளோ பெருசாக இருக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டு இந்த பஸ் ஸ்டாண்டோட சைஸுக்கே கீழே வந்து வச்சுருக்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய ஒரு அண்டர் கிரவுண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் இது வரைக்கும் அண்டர் கிரவுண்டு போனதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். அதுவும் லிஃப்ட்லேயும் இங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் லிஃப்ட்லேயும் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். வாங்க செக் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லிஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அண்டர் கிரவுண்டு போவோம் எப்படி இருக்குன்னு. இதுலேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோருங்கிற ஒரு ஆப்ஷனும் வச்சுருக்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் மேலே போனதில்ல, மேலே என்ன இருக்குதுன்னு தெரியலை. கீழே அண்டர் கிரவுண்டுலனா கார் பார்க்கிங் இருக்கிறது தெரியும். செகண்ட் ஃப்ளோர் அப்புறமா வேணால் ட்ரை பண்ணி பார்ப்போம், மேலே போய் பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்னு. இப்போதைக்கு நம்ம அண்டர் கிரவுண்டு போய் இந்த கார் பார்க்கிங் இருக்கிற ஏரியாவை பார்ப்போம். அது ஒரு செம்ம பெரிய ஏரியா. கீழே வந்துட்டு அவ்வளோ கார் நிறுத்திக்கிற மாதிரி, டூ வீலரும் பார்த்திங்கன்னா கீழே நிறுத்திக்கிற மாதிரி தனியாக பார்க்கிங் வச்சுருக்கிறாங்க. அதில் வெளியே போர்டில் போட்டிருந்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டூ வீலர்ஸ் நிறுத்திக்கிற மாதிரி ஒரு பார்க்கிங்கை இதுவரையும் நம்ம பார்த்ததில்ல. அதுவும் நம்ம திருச்சிக்குள்ளே பார்த்ததில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். வாங்க வெளியே வந்தாச்சு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பார்க்கிங் மாதிரி தாங்க வச்சுருக்கிறாங்க. இதுதான் வந்த லிஃப்ட்டு. இப்போ வாங்க போய் பார்ப்போம் பார்க்கிங் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சரியான பெரிய பார்க்கிங். இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கண்ணு கட்டின தூரம் அந்த எண்டு வரையும் இருக்குங்க பார்க்கிங்கு. இங்கேருந்து நடந்து போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும் போல். அவ்வளோ பெரிய பார்க்கிங்க. இதே மாதிரி தான் இந்த சைடும் இருக்குது. ரெண்டு சைடுமே வச்சுருக்கிறாங்க. இந்த சைடும் பார்க்குங்க பார்க்கிங் எப்படி இருக்குன்னு. இன்னும் உள்ள வேலை நடந்துகிட்டு இருக்குதுங்க ஃபுல்லாக. பாருங்கள், இதுவும் பாருங்கள் எவ்வளோ பெரிய பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அண்டர் கிரவுண்ட்லேயே சேஃப்டி பர்பஸ்லாம் மேலே பாருங்கள். அந்த வாட்ரு வந்துட்டு ஃபயர் ஆக்சிடென்ட் அப்போ வாட்டர்லாம் வந்து குதிக்கல அந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. பரவாயில்ல, நல்லா இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், காஞ்சனா கறி விருந்துன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் வந்து இங்கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே நம்ம கொஞ்ச நேரம் தாங்க உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா புது புது கடையாக நிறைய கடை ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வேலை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ குயிக்காக நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா மார்னிங் விடிஞ்சால் வந்து பஸ் ஸ்டாண்ட் ஓப்பனிங் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா திங்ஸ் தான் எல்லாம் வந்துட்டு லோடு லோடாக இறங்கிக்கிட்டு இருக்குது. எல்லாம் கடைக்கு வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு இருக்கிறதுக்காக எல்லாம் வேலை அந்தளவுக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கிட்ட ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற கடைகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபத்தி எட்டு கடைகள் இருக்குங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோட்டல் இருக்குது, ரெண்டு மினி ஹோட்டல் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு கடைகள் வச்சுருக்கிறாங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே.
இந்த பஸ் ஸ்டாண்டோட லென்த்து பார்த்தீங்கன்னா சரியான லென்த்துங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இந்த எண்டு வரையும் ஃபுல்லாக நடந்து வர முடியாது. அதனால் இடையிலேயே பார்த்தீங்கன்னா அங்கனக்கங்கன ரெஸ்ட் ரூம் வச்சுருக்கிறாங்க. இப்போ அதில் ஒரு ரெஸ்ட் ரூம் தான் நமக்கு கீழே பார்த்துட்ருக்குறோம். இந்த இதில் பாருங்கள் ரெஸ்ட் ரூம் இது கொஞ்சம் பெரிய சைஸில் தான் வச்சுருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் இங்கே ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு மூணு ஹேண்ட் வாஷ் இது வச்சுருக்கிறாங்க. மிரரும் பார்த்தீங்கன்னா அதுலேயே வச்சுருக்கிறாங்க.
ஃபுல்லாக டைல்ஸ் தாங்க. கீழேருந்து சைடு வரையும் ஃபுல்லாகவே டைல்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து வச்சுருக்கிறாங்க. இங்கிட்ட ரெஸ்ட் ரூம் இதெல்லாம் எல்லாம் நல்லா நீட்டாக க்ளீனாக தாங்க இருக்குது. இப்போதைக்கு நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. இது கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது இங்கே வர்ற பயணிகள் கையில் தான் இருக்குது. எல்லாம் சுத்தமாக வச்சுக்கிட்டால் க்ளீனாக இருக்கும். பார்ப்போம் போக போக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அடுத்ததாக வெளியே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு வாட்ரு வச்சுருக்குறாங்க. ஆர்ஓ வாட்ரு தான் ஃபுல்லாக. இதே மாதிரி தான் வாட்ரு வந்துட்டு எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல வச்சுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம மூணாவதாக பார்க்குறோம் அந்த இடத்துல. வாட்ரு பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வருதுங்க. எல்லா இதுலேயுமே தண்ணி வந்துட்டு இருக்குது. இப்போ அடுத்ததாக வெளியே வந்தோம் அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு படிக்கட்டு வச்சுருக்கிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டுக்கு போகிற படிக்கட்டு இது. கீழே வந்து கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு பேசஞ்சர்லாம் மேலே இதில் ஏறி வந்துக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. படிக்கட்டுகளும் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது, எலிவேட்டர் இருக்குது, எல்லாமே வச்சுருக்கிறாங்க. இங்கே ஒரு டீ கடை வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தாங்க ஆச்சு. பார்த்திங்கன்னா அவ்வளோ கடைகள் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கடை மட்டும் தாங்க ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளேயும் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ கடையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா வெளியே நேராக பஸ்ஸு ஏறுறதுக்காக வெளியே போகிற வழி இது தான். இப்போ நம்ம சென்டரான பிளேஸில் நின்றுட்டுருக்குறோம். இந்த சைடு பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய லென்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கேருந்து கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லாக நடந்து தாங்க போகணும். இதில் நடந்து போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா கால் வலி எடுத்துரும் போல், அந்தளவுக்கு சரியான லென்த்து. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஹோட்டல் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்துட்டு டிசைனிங் போட்டுட்ருக்குறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே பேட்ரி காரும் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால வயசானவங்களாம் நடக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக பேட்ரி காரும் வச்சுருக்கிறாங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். இந்த சைடு பாருங்கள், இங்கே ஒரு ரெண்டு கடைகள் வச்சுருக்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் நேரம் தாங்க இருந்தோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்திருப்போம். ஏசி வந்து கூலிங் வந்து சில்னஸ்ஸு ஓவராக இருக்குங்க. கூலிங் தாங்க முடியலை, அந்தளவுக்கு சில்னஸ் இருக்குது. இவ்வளோ பெரிய ஓப்பனிங் பிளேஸில் இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏசி இந்த அளவுக்கு கூலிங்காக இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே ஒரு எல்இடி போர்டு வச்சுருக்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்குது. முன்னாடி ஆனில் இருந்துச்சு, இப்போ ஆஃபில் இருக்குது. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டோட பின்னாடி பக்கம் இருக்கிறவங்க பின்னாடியும் முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தாங்க இருக்கும். ஃப்ரண்ட் சைடு போய் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் உள்ளே வரும்போது நம்ம பார்த்துருப்போம் ஸ்டார்டிங்லேயே இதே மாதிரி தான் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ணாடியில் தான் இருந்துச்சு. ஒரு ஏர்போர்ட்டில் என்ன செட்டப்பில் இருக்குமோ அதே செட்டப்பில் தான் இங்கேயும் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி தான் பின்னாடியும் வச்சுருக்கிறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்திங்கன்னா நமக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுதுங்க, அந்தளவுக்கு ஒரே மாதிரி இருக்குது. இங்கேருந்து பார்த்தோன்னா பாருங்கள் என்ட்ரன்ஸ் தெரியும், ஸ்ட்ரைட்டாக ஒரே லென்த்து தான். இந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் நம்பர் போட்டிருக்கிறாங்க. எந்தெந்த பிளாட்ஃபாரத்தில் எந்தெந்த bus நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கான நேமையும் பார்த்திங்கன்னா இதுலேயே மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து சின்னதாக கடைகள் மாதிரி ஒரு செட்டப்பில் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக ஒரு பெட்டி கடை மாதிரி அந்த செட்டப்பில் வச்சுருக்கிறாங்க. இதுலேயும் ஃபுல்லாக எல்லாம் ஓப்பனிங்கில் தாங்க இருக்குது. ஆல்ரெடி எல்லாம் புக் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே எல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு கடைகள் ஒன்று இருக்குது பாருங்கள். அதுவுமே எல்லாம் திங்ஸ் எல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மேலே எல்இடி போர்டோட எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த bus போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்இடி போர்ட்லேயும் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு டூ வீலர் நிற்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டூ வீலர் எல்லாமே இங்கே சுற்றி பார்க்க வந்தவங்க இல்லைங்க, இங்கே இருக்கிற கடைகளுக்கு வேலை பார்க்க வந்திருக்கிறாங்க.
எல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு லோடு இறக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க எல்லாமே.
இப்போ நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டோட மேற்கூரையை பார்க்குறோம் பாருங்கள். மழை காலத்தில் வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்டில் மேற்கூரையில் அவ்வளோ தண்ணி வந்து இடையில வந்து ஒழுகிட்டு இருந்துச்சு. அது சின்ன ஒர்க் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கத்தான் செய்யும். அது இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு சின்ன சின்ன ஃபால்ட் இருக்கிறது ரொம்ப சகஜம்தான். இருந்தாலும் பார்த்திங்கன்னா தண்ணி ஓவராக தான் உள்ளே வந்துட்டு இருந்துச்சு. அந்த தண்ணி உள்ளே வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த கம்பியில் வந்து ஊற்றுது பாருங்கள் தண்ணி. மேற்கூரையிலேருந்து வடிஞ்சு வர தண்ணி இந்த கம்பி வழியாக தாங்க ஊற்றி அப்படியே உள்ளே வந்து விழுகுது. அதுதான் எனக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு புரியலை, எதனால் அப்படி வருதுன்னு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே அங்கனக்கு அங்கன ஒளி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து சரி பண்ணாங்க. இது நார்மலாக அங்கனங்கன வர்றது தான். இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க பாருங்கள் சரி பண்ணுறதுக்காக. இப்போ இந்த தண்ணி ஊற்றி இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அங்கனக்கன லீக் ஆகிட்டு இருந்துச்சு மழை காலங்களில் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே சரி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மழை பெஞ்சால் எந்த அளவுக்கும் தண்ணி உள்ளே வராது. எல்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ்க்காக தான் ரெண்டு மாதமாக பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணாமே வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா ஒர்க்குமே பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு எந்த ஒரு ஒர்க்கும் பெண்டிங் இல்லை. பஸ் ஸ்டாண்டோட ரைட் சைடில் தான் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒர்க்கு ஃபினிஷிங் ஆகிடுச்சு. பஸ் ஸ்டாண்டோட உள் சைடு இன்னொரு பக்கம் பாருங்கள், ஒரு பெரிய எல்இடி போர்டுங்க. முன்னாடி பாருங்கள் எந்த அளவுக்கு சீட்டிங் கெப்பாசிட்டி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு என்ட்ரன்ஸு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கிட்டும் பஸ் நிற்கிறதுக்கான பிளாட்ஃபார்மு. இது ஒரு பிளாட்ஃபார்ம். இந்த பக்கத்துலேயும் பாருங்கள் எவ்வளோ சீட்டிங் கெப்பாசிட்டி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. பக்கத்துலேயே மேலே போகிறதுக்கான படிக்கட்டும் ஸ்டெப்ஸ் வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்கள், வரும்போது ஒரு கடையுமே ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. நம்ம போய் பஸ் ஸ்டாண்டை ஒரு ரவுண்டு தாங்க அடிச்சுட்டு வந்தோம். ஒரு சுற்றி சுற்றிட்டு வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கடைகள் ஓப்பன் பண்ணிட்டாங்க பாருங்கள். எந்த அளவுக்கு ஒர்க்கு வேகமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த கடைகளுக்கான லோடெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு லக்கேஜ் கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு இருக்காங்கன்னு. மெயினாக பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் தாங்க அவ்வளவும் கொண்டாந்து இறக்கி வச்சுருக்காங்க. வாட்டர் பாட்டிலு, கூல் ட்ரிங்க்ஸ் தான் அதிகமாக இறக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. மேக்ஸிமம் இங்கே ஹோட்டல் தாங்க அதிகமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. ஹோட்டல், பேக்கரி தான் இந்த டைமிங்கில் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க அதிகமாக. இங்கே இருக்கிற கடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நார்மலான சின்ன சின்ன கடைகள் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டடு கடைகள் தான் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வாடகை கொடுத்து இங்கே வந்து கடை எடுக்கிற அளவுக்கு நடுத்தர மக்களால் யாராலையுமே முடியாது. அதனால் கடைகள்லாம் அவங்க உள்ளே வைக்கணுங்கிறது செட்டே ஆகாது. இங்கே சீட்டிங் கெப்பாசிட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி முன்னாடி வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க உட்கார்றதுக்கு. இதில் இங்கே பாருங்கள் கேஎம்எஸ் ஹக்கீம் பிரியாணி இங்கேயும் கொண்டு வந்துட்டாங்க. இங்கே அதோட ஒரு ரெண்டு மூணு ஹோட்டல்ஸ் பார்த்தாச்சு. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இது இது ஒன்று தாங்க நான்வெஜ் ஹோட்டலு. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு ஹோட்டல் தான் நிறையா வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் பேட்ரி கார் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான். வயசானவங்க முடியாதவங்களால் நடக்க முடியாதவங்களுக்காகவே பேட்ரி கார்லாம் வச்சுருக்கிறாங்க.
இப்போ நம்ம அகைன் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டில் வந்து மேலே போய்கிட்டு இருக்கிறோம். ஃப்ளோர் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போய்கிட்டு இருக்கிறோம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பில்டிங் வந்து ரொம்ப பெருசு இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வந்துருந்தோம். இன்னும் ஒரு சில இடங்கள் போய் பார்க்கல முழுசாக, அதனால் திரும்பவும் மேலே வந்திருக்கிறோம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் பதினாறாம் தேதியான இன்னைக்கு எந்த அளவுக்கு உள்ளே வந்து பஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பஸ் ஸ்டாண்டில் எவ்வளோ ஆட்டோஸ் பார்த்தீங்கன்னா வெளியே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஆட்டோக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. எவ்வளோ ஆட்டோஸ் நிற்கிது பாருங்கள். பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாகவே வெளியே ஆட்டோ தாங்க நின்றுட்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸை விட ஆட்டோ தாங்க இங்கே அதிகமாக இருக்குது. எவ்வளோ பஸ் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு பாருங்கள். பதினாறாம் தேதி இன்றைக்கி வந்துட்டு இன்னையிலேருந்து trichy புது பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், அதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, அப்படியே கிளம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
Rahu காலத்துல நல்ல நேரம் வருமா? ஒன்பது பத்தரைய சிரிச்சா.